தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய எஸ்பிஐயில் வாடிக்கையாளராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வந்து எஸ்பிஐ தரப்புல இருந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக அனைவருமே கேட்க வேண்டிய முக்கியமான அப்டேட் இது. உஷாராக இருக்கும்படியும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிவிடுங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம தமிழகத்துலன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ குறி வச்சு நிறைய விதமான ஸ்கேம் மோசடியில் ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இப்போ வந்து எஸ்பிஐ வந்து அனைத்து வாடிக்கையாளர்களையும் எச்சரிக்கையாக இருக்கும்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எந்த மாதிரியான ஸ்கேம் அப்படின்னா, உங்களோட நாம் வந்து அனைவருமே எஸ்பிஐ வச்சுருக்கோன்னா யோனோ ஆப் அப்படின்றது பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். அந்த யோனோ ஆப்பை வந்து நாங்கள் பிளாக் பண்ண போகிறோம் அப்படின்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்து வந்துட்டுருக்கிறதாகவும், அதுவும் எஸ்பிஐயோட லோகோவை பயன்படுத்தி அந்த மெசேஜை வந்து அனுப்புகிறதாகவும், ஏபிகே ஃபைல்களை அனுப்பி கிளிக் பண்ணி அப்டேட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து பிளாக் ஆகாது அப்படின்ற மாதிரி மெசேஜ் வர்றதா வந்து ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து தான் S B I State Bank of India என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு போலியான செய்தி, யாரும் நம்பி ஏமாற வேணாம் அப்படின்ற ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்க பணம் அப்படின்றது காணாமல் போயிடும். ஸோ மக்களே உஷாராக இருங்க அப்படின்ற அஃபிஷியலான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது கூடவே ரெண்டாவது முக்கிய அறிவிப்பாக வருகின்ற நவம்பர் இருபதாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான வங்கி கணக்குகளை வந்து நாங்கள் முடக்கம் செய்ய போகிறோம் அப்படின்னு எஸ்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. செயலற்ற கணக்குகள், அப்புறம் செயல்படாத கணக்குகள், அறுப்ப அதுக்கப்புறம் இருப்பு இல்லாத கணக்குகள்னு மூன்று வகையான வங்கி கணக்குகளை முடக்கம் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ப்ரீஃபாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் கணக்கு ஓப்பன் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகியும் நீங்கள் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நக ந நடத்தாமல் இருக்கீங்க அப்படின்னா அது செயல்படாத கணக்குகளாக வந்து எடுத்துக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது செயலற்ற கணக்குகள், ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு வருஷம் வந்து அப்படியே விட்டுட்டு இருப்பீங்க. இந்த மாதிரியான கணக்குகளை செயலற்ற கணக்குகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இருப்பு இல்லாத கணக்குகள், நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்குமே அதில் ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்குது, ஒரு ஒரு அமௌண்ட்டு கூட இது வரைக்கும் போட்டு எடுக்கல அப்படின்ற கணக்குகளை ஜீரோ பேலன்ஸ் கணக்குகள்ன்றாங்க. இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகள் எஸ்பிஐயில் இருக்குது உங்களோடது அப்படின்னா இதை நாங்கள் முடக்கம் செய்ய போகிறோம் அப்படின்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. எதற்காகனா நிறைய விதமான ஸ்கேம்ஸ் வந்து இந்த மாதிரியான பேங்க் பேங்க் அக்கௌண்ட்ஸை வந்து டார்கெட் பண்ணி அந்த பேங்க் அக்கௌண்ட்ஸை வந்து அவங்களோட இதுக்காக ஸ்கேமர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறதா ஒரு வந்து நிறைய புகார்கள் வந்து வந்துட்டே இருக்குது. ஸோ இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்போது எஸ்பிஐ வந்து இந்த அப்டேட்டையும் கொண்டு வந்திருக்காங்க. வருகின்ற நவம்பர் இருபது முதல் இதில் அமலுக்கும் ஆக இருக்குது. ஸோ மக்கள், நீங்கள் அந்த மாதிரியான அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அது தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் உடனே பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எஸ்பிஐ அந்த வேலையை பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டு அறிவிப்புகளை தான் இப்போ எஸ்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ஹெல்ப் பண்ணுறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அது இன்னுமே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். And thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.